அனைவருக்கும் வணக்கம். எனக்கு ALP ஜோதிடத்தை பயிற்றுவித்து பேசுவதற்கான இந்த வாய்ப்பையும் அளித்த ALP ஜோதிட கண்டுபிடிப்பாளர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கமும் நன்றிகளும். எனக்கு ALP ஜோதிடத்தை அறிமுகம் செய்த ALP ஸ்ரீகுரு டாக்டர் சாந்திதேவி ராஜேஷ்குமார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கமும் நன்றிகளும். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து குலதெய்வம் பற்றின அந்த ஒரு முதல் வீடியோ வந்து நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இப்போ அதோட தொடர்ச்சியாக வந்து இந்த அடுத்த வீடியோ இது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குலதெய்வத்தோட பொறுப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு உதாரணத்தை சொல்லி வந்து நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு பார்க்கலாம். குலதெய்வத்தோட பொறுப்புகள் என்னவா இருக்குன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து நமக்கு தெரியும், இது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து டெல்லியிலேருந்து வந்து த்ரூ அவுட் இந்தியாவை வந்து அவங்க வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு. அவங்களுக்கு ஏதோ ஒரு இங்கே மெட்ராஸில் வந்து ஒரு இதில் வந்து அண்ணா நகரில் இருக்கக்கூடிய ஒருத்தர் பற்றின ஒரு கம்ப்ளைண்ட் வந்து அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. ரொம்ப சீரியஸான கம்ப்ளைண்ட்டுன்னு வச்சுக்குவோமே. அந்த சீரியஸான கம்ப்ளைண்ட்டுக்காக என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட போலீஸ் வந்து இங்கே அவங்க வந்து டைரெக்டாக விசாரிக்க மாட்டாங்க, விசாரிக்க முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய அந்த அண்ணா நகரில், அதுவும் அண்ணா நகரில் நாலு போலீஸ் ஸ்டேஷன் இருந்தாலும் அந்த பர்டிகுலர் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய அந்த போலீஸ் இதுக்கு ஸ்டேஷனுக்கு வந்து தகவல் போய் சேரும். அவங்க இங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சம்மந்தப்பட்ட நபரை பற்றி விசாரணை செய்வாங்க. விசாரணையோட முடிவு வந்து ரெண்டு விதமாக வரலாம். ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நபர் வந்து குற்றமற்றவர் இது அப்படின்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ரிப்போர்ட் எழுதி குற்றமற்றவர் சார், இவங்க பிரச்சனை எதுவும் இல்லை அப்படின்னு அனுப்பிச்சிருவாங்க. அதை வந்து அந்த இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கக்கூடிய போலீஸ் வந்து அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கு அடுத்தது வந்து ரெண்டாவதாக என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சம்மந்தப்பட்ட நபர் மேலே தப்பு இருக்குது, ஆமாம் சார் நீங்கள் வந்து சொன்னதில் வந்து ஒரு பத்து விதமான இது குற்றங்கள் சொல்லியிருந்தீங்க, அதில் வந்து ஒரு ஆறு ஏழு குற்றங்கள் வந்து அவர் செஞ்சிருக்காருன்னு தான் தோணுது அப்படின்னா, அந்த டெல்லியில் இருக்க போலீஸ் என்ன பண்ணுவாங்க, நேராக இங்கே வந்து இதுக்கு சென்னைக்கு வந்து இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய இந்த அண்ணா நகர் அந்த பர்டிகுலர் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய போலீஸ்காரங்களையும் கூப்பிட்டுட்டு தான் போய் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போக முடியும். இது வந்து அரசாங்க விதி. இதே நிலை இதுதான் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த குலதெய்வ விஷயத்துலையும் வந்து வருது. இந்த குலதெய்வ விஷயத்தில் என்ன இதுவாகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குடும்பத்தில் வந்து எல்லாரோட குடும்பங்களையும் வந்து அது வந்து நல்ல விஷயம் நடக்குது, ஒரு கல்யாணம் நடக்குது, ஒரு காது குத்து நடக்குது, ஒரு குழந்தை பிறக்குது. அதே மாதிரி அசுப நிகழ்வுகளும் நடக்குது. உதாரணத்துக்கு வந்து ஒருத்தரோட மரணம் வந்து நடக்குது, இல்லைன்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு தீவிர நோய் வந்து கஷ்டப்படுறாரு, இல்லைன்னா ஒருத்தர் வந்து படிச்சுட்டு சரியாக வேலை கிடைக்கல, இல்லைன்னா கல்யாணம் வந்து சரியாக அமைய மாட்டேங்குது, இல்லை குழந்தைகள் வந்து பிறக்க மாட்டேங்குது, இல்லைன்னா குழந்தை பிறந்தாலும் வந்து அது வந்து உடல் ஊனத்தோடு பிறக்குது, குழந்தைங்க வந்து சரியாக படிக்கல, இந்த மாதிரி இங்கிலீஷில் சொல்கிற அந்த ஏ டு ஜெட் வரைக்கும் எல்லா பிரச்சனைக்கும் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ப பர்டிகுலர் குலதெய்வம் தான் பொறுப்பு. பொறுப்புங்கிறதுன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு அடுத்து வந்து ஒரு படியாக வந்து இன்னொரு ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தரோட லைஃப்பில் நடக்கக்கூடிய நல்ல கெட்ட விஷயங்களுக்கு வந்து மூல காரணமாக இருக்கக்கூடியது வந்து அவரவர் செஞ்ச முன் ஜன்ம கர்ம வினை. இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா, ஒருத்தர் செஞ்ச கர்ம வினைக்கு வந்து அவரை வந்து ஒரு ஆறு மாதம் வந்து அவர் வந்து ஆஸ்பத்திரியில் ஐசியூவில் படுத்து கஷ்டப்படணும்னு இருக்குது. அப்போ அதை வந்து செயல்படுத்தக்கூடியது யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த விதிகளை வந்து உருவாக்குறது வந்து இறைவன். அதை செயல்படுத்தக்கூடியது வந்து அந்த போலீஸ்காரங்கள் மாதிரி இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா கிரகங்கள். அந்த கிரகங்கள் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அந்த பர்டிகுலர் ஆளோட அந்த ந நபரோட குலதெய்வத்துக்கிட்ட போய் வந்து இந்த மாதிரி உன்னோட குடும்பத்தை சேர்ந்த இந்த நபர் வந்து அவரோட கர்ம வினையை வந்து அனுபவிக்க வேண்டிய ஒரு காலம் வந்திருக்கு. அந்த கர்ம வினையை அவர் அனுபவிக்கணும். அதுக்கு அதுக்காக அவரை வந்து ஒரு ஆறு மாதம் வந்து ஆஸ்பத்திரியில் படுக்க போடணும். அதுக்காக உன்னோட பர்மிஷன் வேணும் அப்படின்னு அந்த பர்டிகுலர் குலதெய்வத்துக்கிட்ட கேட்பாங்க. கேட்டுட்டு அந்த குலதெய்வம் வந்து சரி பண்ணுங்க அப்படின்னா தான் அந்த கிரகங்களால் வந்து அதோட செயலை வந்து செய்ய முடியும். அதே சமயத்தில் அந்த க இது வந்து குலதெய்வம் வந்து இல்லை இன்னும் ஒரு ஆறு மாதம் போகட்டும், இல்லை ஒரு வருஷம் போகட்டும், அப்புறமா பார்த்துக்கலாம் அந்த பர்டிகுலர் குலதெய்வம் வந்து அந்த கிரகங்களுக்கு பதில் சொல்லியாச்சுன்னா கிரகங்கள் வந்து எதுவுமே பண்ண முடியாது. இது வந்து நான் வந்து நிறைய இடங்கள்ல வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் நம்ம இந்த விஷயத்தை வந்து இருக்கோம். நம்ம இது இந்த இடத்துல தான் நான் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இதுக்கு முன்னாடி சொன்ன உதாரணமான அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த போலீஸும், அதுக்கப்புறம் இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய போலீஸு. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் போலீஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா கிரகங்கள். இங்கே வந்து லோக்கலில் இருக்கக்கூடிய போலீஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த பர்டிகுலர் நபரோட இது குலதெய்வம் அது. இதுக்கு அடுத்தபடியாக இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நபருக்கு வந்து மரணம் வந்து வரக்கூடிய தருவாய் நெருங்கிடுது. அப்போ அவரோட உயிரை வந்து எடுத்துக்கிட்டு போகணும். அந்த உயிரை எடுத்துக்கிட்டு போகிறதுல வந்து அதுக்குண்டான பொறுப்பு யாருன்னு கேட்டிங்கன்னா யம தர்ம மகாராஜாங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நபரோட உயிரை வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த யம தர்ம மகாராஜா வந்து அந்த நபரோட குலதெய்வத்துக்கிட்ட போய் வந்து அனுமதி கேட்கணும். அனுமதி கேட்டு அதுக்கப்புறம் அந்த குலதெய்வம் வந்து அனுமதி கொடுக்கலன்னா, இல்லை இப்போ வேண்டாம் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா யமதர்ம ம மகாராஜா வந்து அவரால் வந்து உயிரை எடுக்க முடியாது, அவர் உயிரை எடுக்கவும் மாட்டார். அதே சமயத்தில் சரிப்பா உன்னோட வேலையை நீ செய்யு, நான் அதில் வந்து நான் தலையிடலை அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அந்த உயிரை வந்து அந்த யமதர்ம மகாராஜாவால் வந்து அந்த உயிரை வந்து கவர்ந்துக்கிட்டு போக முடியும். அதனால இப்போது நிறைய இடங்கள்ல வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கல்யாணம்னு வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு லைன் என்னவா இருக்கும்னு கேட்டிங்கன்னா குலதெய்வம் துணைன்னு போடுவாங்க. இல்லைன்னா உதாரணத்துக்கு குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி துணை அப்படின்னு அந்தந்த குலதெய்வங்களோட அந்த குடும்பத்துக்கு உண்டான குலதெய்வத்தோட பேரை வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணுவாங்க. அதனால எந்த ஒரு நல்ல காரியமோ கெட்ட காரியமோ, உதாரணத்துக்கு வந்து ஒரு காது குத்தல் வந்து குழந்தைங்களுக்கு, இல்லை வந்து குழந்தைங்களுக்கு வந்து முதல் தடவை வந்து முடி எடுக்கிறது, அதுக்கப்புறம் ஒரு கல்யாணம் வந்து பேசி நிச்சயம் பண்ணுறாங்க, எந்த ஒரு நல்ல விஷயமா இருக்கட்டும், இல்லை வந்து திடீர்னு ஒரு நபர் வந்து ஆஸ்பத்திரியில் வந்து அட்மிட் ஆக ஆகிறாரு, இல்லைன்னா அவர் திடீர்னு வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்ப வசத்தால் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து ஜெயிலுக்கு போக வேண்டிய ஒரு சூழல். இந்த எல்லா சூழல்லையும் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா குலதெய்வங்கள் வந்து நம்ம வந்து ரெகுலராக வந்து அதை வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து நம்மளை வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி நபரோட நல்லது பொல்லாத விஷயங்கள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க பொறுப்பு யாருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த குடும்பத்தோட அந்த பர்டிகுலர் நபரோட குலதெய்வத்துக்கு தான் அந்த பொறுப்பு இருக்குது. மிச்சம் இருக்கக்கூடிய கடவுள்கள் வந்து அவங்களுக்கு பொறுப்பு இருக்கான்னா இதுக்கு அடுத்த வந்து ரெண்டாவது கட்ட பொறுப்பு தான் வந்து மிச்சம் இருக்கக்கூடிய இது வந்து தெய்வங்களுக்கு இருக்குது. இது வந்து இந்த குலதெய்வங்களை வந்து சிறு தெய்வங்கள் அப்படின்னு சொல்கிறது உண்டு, நாட்டார் தெய்வங்கள் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அந்த இதை வந்து பெரிய தெய்வங்கள் வந்து பெருந்தெய்வங்கள் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அது அதனால் இந்த நம்ம வீடியோவில் நம்ம பார்த்தது வந்து ஒரு குலதெய்வத்தோட பொறுப்பு என்னங்கிறத நம்ம வந்து சுருக்கமாக பார்த்துருக்கோம். இதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ வீடியோக்களில் இன்னும் இந்த குலதெய்வம் பற்றின தகவல்களை நம்ம வந்து பார்க்கலாம். இது போன்ற விஷயங்கள் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை வந்து எந்த திசையில் போயிட்டுருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து நம்ம வந்து வாழ்வியலை பற்றி தெரிஞ்சுக்கணும். வாழ்வியல் ஜோதிடமான ALP ஜோதிடத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ALP ஜோதிடத்தில் வந்து இது போன்ற விஷயங்கள் வந்து இது ஜோதிடம், அதுக்கப்புறம் அது தொடர்பான நிறைய விஷயங்கள், குலதெய்வம், பூர்வ புண்ணியம்னா என்ன, இது பித்ருக்கள்னா யார், அவங்களுக்கும் நமக்கும் என்ன இது தொடர்பு, அதுக்கப்புறம் கர்மா, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் ஏன் வந்து ஒரு விஷயம் நடக்குது, நம்ம வந்து என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இது போன்ற அனைத்து தகவல்களையும் வந்து ALP ஜோதிட வகுப்பில் வந்து ஜோதிட வகுப்போடையே சேர்த்து வாழ்வியலாகவும் இது பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது ALP ஜோதிட வகுப்புகள் அடிப்படை வகுப்புகள் வந்து பதினஞ்சு நாள் வகுப்பாக இருக்குது. அது வந்து தமிழ், இங்கிலீஷ், கன்னடம், ஹிந்தி இந்த நான்கு மொழிகள்லையும் வந்து தற்சமயம் வந்து எடுக்கப்பட்டு வருது. ஒவ்வொரு மாதமும் வந்து புது புது பேட்சுகள் துவங்கப்பட்டு வருது. இந்த ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை வந்து எல்லாரும் பயன்படுத்தி நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம வந்து எந்த பாதையில் போகிறோங்கிறது அப்படி தெரிஞ்சு நம்ம வந்து பயணிக்கும் போது நம்ம எல்லாரோட வாழ்க்கையும் வளம் பெறும். அதனால் இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கிடுங்கிறது என்னோட ஒரு விண்ணப்பமாக நான் வந்து வைக்கிறேன். ALP ஜோதிட அடுத்த வகுப்பு எப்போ அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த டெஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த ALP அலுவலகத்தோட அந்த மொபைல் எண்கள், அலைபேசி எண்களை வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல்களை தெரிஞ்சுக்கலாம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.